ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு காலங்கார்த்தால ஒரு அற்புதமான ஒரு செய்தி கிடைத்தது. நமக்கு ஒரு நேரம் வந்தால் எல்லா திசைகளிலிருந்தும் அதுக்கு அனுகூலமான விஷயங்கள் பிறக்கும், நம்மக்கிட்ட வந்து சேரும். நமக்கு சாதகமான நண்பர்கள், சாதகமான சூழ்நிலை, அனுபவங்கள், அதற்கு தேவையான பணம் எல்லாம் வந்து சேரும். நம்ம தேசத்துக்கு சென்ற ஒரு 800 வருஷங்களாக வெளிதேசத்துலேருந்து வந்த தாக்குதல், அதில் அவர்களுக்கு எதிர்த்தாக்குதலில் மூழ்கி இருந்த நம்ம தேசம், அவர்களுடைய பல கொடுமைகளில் அதை பொறுமையாக சகித்துன்றிருந்த நம்ம தேசம், ஸ்ரீ அரவிந்தர் சொன்ன மாதிரி இந்த நூற்றாண்டு நம்முடையது அப்படின்னு ஸ்ரீ அரவிந்தர் பாண்டிச்சேரி அவர் சொன்னார். அதுக்கேற்ற ஒரு சூழ்நிலை பாருங்கள் தேசம் முழுக்க, அதற்கேற்ற ஒரு அரசியல் தலைமை, அதற்கேற்ற ஒரு பொருளாதார நிலை, இயற்கையும் நமக்கு அதற்கேற்றவாறு கொட்டி கொடுக்கிறது. இந்த செய்தி என்னன்னு சொன்னால், பஞ்சாபில் ரோப்பர் அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ரோப்பருங்கிற ஊரில் ஒரு ஐஐடி இருக்குது. முதல்ல ஐஐடி ஒரு 5 இடங்களில் தான் இருந்தது. தில்லியில், மும்பையில், கான்பூரில், கரக்பூரில், சென்னையில். ஆனால் அதுக்கு பிறகு போன மோடி அரசாங்கம் வந்த பிறகு தேசம் முழுக்க ஒரு 15 இடங்களில் ஐஐடி ஆரம்பித்தார். அதில் ரோப்பரில் ஒன்று. அந்த ஐஐடி மாணவர்கள் அவங்க இந்த நோக்கத்தோடு போகலை. ஆனால் ஒரு ஆராய்ச்சிங்கிற எண்ணத்தோட சத்லஜ் அப்படிங்கிற ஒரு நதி இருக்கு அங்கே. பஞ்ச ஆப, பஞ்சனா 5, ஆப்புனா தண்ணி, அப்புலிங்கம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்பு ஆப்புனா தண்ணீர். பஞ்ச நதிகள் க்ஷேத்திரம் பஞ்சாப். சிந்து, ரவி, பியாஸ், சத்லஜ், ஜீலம், இந்த 5 நதிகள். அதில் சத்லஜ் அப்படிங்கிற நதி கிட்டத்தட்ட நம்ம தேசத்துடைய பாகிஸ்தானோடு இருக்கிற எல்லையை ஒட்டி போகுது. கொஞ்சம் பாகிஸ்தான் உள்ளேயும் போயிட்டு வருது.
அந்த சத்லஜ் நதியுடைய மண், மணல், அங்கே ஒரு மண் ஆராய்ச்சி அந்த எண்ணத்தோட ரோப்பர் ஐஐடியோட ஒரு சில பேர் மாணவர்கள், பேராசிரியர் அங்கே போயிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியில் அவர்கள் அந்த மண் சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து அங்கே இருக்கிற பாறை துகள்களை எடுத்து அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது பிரமிப்பான ஒரு ரகசியம், இயற்கை இத்தனை வருஷங்களாக புதைத்து வைத்திருந்த ரகசியம் அவர் கண்ணில் பட்டது. Tantalum அப்படிங்கிற ஒரு மெட்டல், ஒரு உலோகம். நான் படித்தது மெட்டலர்ஜிங்கிற இன்ஜினியரிங் பாடத்தில். அதில் நிறைய உலோகங்கள் இருக்குது. அந்த உலோகத்தில் Tantalum அப்படிங்கிற உலோகத்துடைய அதில் இருக்குது. அந்த சுரங்கம் அமைக்கிற அளவுக்கு அந்த நதி படுக்கையில், நதி மணலில் Tantalum கண்டுபிடித்திருக்காங்க. அது உலகம் முழுக்க பெரிய ஒரு வியப்பை, அதிர்ச்சியை, ஓ அப்படிங்கிற மாதிரி ஒரு புருவத்தை தூக்குற அளவுக்கு ஒரு விஞ்ஞானிகளுடைய துறையில் ராக்கெட் சயின்ஸு, நாசா, இஸ்ரோன்லாம் இருக்குல்ல, அங்கே குறிப்பாக சைனாவில் பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அது Tantalum? அந்த டேன்டாலத்துடைய விலை தங்கத்தை விட அதிகம். தங்கத்தை விட அதிகம் அந்த Tantalum அப்படிங்கிற மெட்டலுடைய விலை. அதில் என்ன சிறப்பு? அது எங்கே பயன்படுறது? எதிர்காலம் நம்முடையது தான். இப்போ இந்த உலகம் முழுக்க Tantalum மொத்தமாக எவ்வளவு கிடைக்கிறதோ அதை உபயோகப்படுத்தக்கூடிய தேசங்கள் 5, 3, 5, 8 தேசங்களுக்கு மேலே கிடையாது. அந்த அளவுக்கு குறைவான இருக்குது. அதில் முக்கியமாக சைனா கையில் தான் எல்லாம் இருக்குது. 70% இன்றைக்கு சைனாவைட்ட இருக்குது. அது நம்ம நாட்டில் சத்லஜ் நதியில் கிடைச்சிருக்கு. என்னது அது? முதல் விஷயம், அது தேய்மானம் இல்லாதது, தேயாது. இரோஷன், தேய்தல் அது இருக்காது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கும் மற்ற சாதாரண இரும்புக்கும் மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, சில சில ஸ்பெஷல் ஸ்டீல் எல்லாம் தேய்ந்து போகாது, துருப்பிடித்து அழிந்து போகாது. கொஞ்சமாக ரொம்ப குறைவாக அழியும். ஆனால் இந்த Tantalum அழிவுக்கு அப்பாற்பட்டது. தேய்மானம் ரொம்ப மிக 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 குறைவு நம்முடைய காலத்துக்கு.
அடுத்தது அது ஹீட் ரெசிஸ்டண்ட், 3000 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சரை தாங்கக்கூடியது. தனக்குள்ள அது சூடாகாது. ஹீட் 3000 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும். மூன்றாவது, அது ரேடியேஷன்ஸை தடுக்கக்கூடியது, ரேடியேஷன்ஸை தாங்கக்கூடியது, ரேடியேஷன்ஸ்னால பாதிக்கப்படாது. இந்த மாதிரி சில குணங்கள்னால அதுக்கு என்னெல்லாம் உபயோகம்னு எடுத்தால், முதல் உபயோகம் நம்முடைய உடம்பில் பேஸ்மேக்கர், சில இம்ப்ளான்ட்ஸ், உடம்பு கிழித்து அந்த இடத்துல சில மெட்டலால் ஆன பொருட்களை வைக்கிறாங்க. இப்போது சிலருக்கு இந்த இடுப்பு தொடை எலும்பு, அந்த பந்து குடுவைங்கிற அந்த எலும்பு உடஞ்சி போச்சுன்னா வயசானவர்களுக்கு அங்கே அந்த பந்து குடுவை அந்த உள்ளே இருக்கிற இதில் டைட்டானியம் அப்படிங்கிற ஒரு மெட்டல் அதை வைக்கிறாங்க, டங்ஸ்டனோ டைட்டானியமோ. அந்த மாதிரி நமக்கு பேஸ்மேக்கர் ஹார்ட்டில் வைக்கிறது, அதுக்கு சில நட்ஸ் இருக்குது, பல்லுக்கு மற்ற இடத்துல சில நட்டு, அதெல்லாம் வந்து தேய்ந்து போகக்கூடிய மெட்டல்ஸ் தான் இப்போ இருக்குது. அந்த இடங்கள்ல எல்லாம் இது பயன்படும். அது சூட்டை தாங்கும், ரேடியேஷன்ஸ்க்கு பாதிக்காது. ரெண்டாவது, அதில் செய்கிற கெப்பாசிட்டர்ஸ், இப்போ நம்ம மொபைலில் சார்ஜிங்கில் வைத்தா சூடாகுது, மொபைல் அதிக நேரம் உபயோகப்படுத்தினா சூடாகுது. அதெல்லாம் கெப்பாசிட்டர்ஸோட வேலை. இந்த டன்டாலமில் செய்கிற கெப்பாசிட்டர்ஸு குறுகிய காலத்தில் சார்ஜிங் ஆகும், சூடு பிடிக்காது, சூடாகாது. இந்த கெப்பாசிட்டர்ஸ் மொபைலில் மட்டும் இல்லை, லேப்டாப்பில், கம்ப்யூட்டரில், அங்கேருந்து எடுத்து விமானங்களில், ராக்கெட்டில், சேட்டலைட்டில், நம்ம சந்திரனுக்கு அனுப்புகிறோம் பாருங்கள், சந்திரயான், சூரியனுக்கிட்ட அனுப்பியது ககன்யான், மங்கள்யான், யான்னா வண்டி விமானம், மங்கள்யான் செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பியது. இதில் எல்லாம் அந்த கெப்பாசிட்டர்ஸ் இருந்தால் அங்கே போக போக சூடு அதிகமாகும் இல்லையா? அந்த சூட்டை எல்லாம் தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால இது இன்னும் எளிசாக அங்கே போகும். அங்கே சின்ன ஒரு ஸ்பார்க்கிங் ஆனால் கூட ஒட்டுமொத்த ப்ராஜெக்டு அடங்கி போயிடும், ஒட்டுமொத்த அழிந்து போயிடும். அதனால் அந்த இடத்துல இப்போ மற்ற தேசங்கள், சைனா, அமெரிக்கா போன்ற தேசங்கள்லாம் இதை தான் பயன்படுத்துகிறாங்க. அங்கே பயன்படும்.
கெப்பாசிட்டர்ஸுங்கிற விதத்தில். மூன்றாவது மிலிட்ரியில் இந்த நம்ம பாம்பர்ஸ் எடுத்துன்னு போய் மற்ற தேசத்தில் போய் பாம்பு போட்டு வரக்கூடிய விமானங்கள், ஸ்டெல்த் பாம்பர்ஸ் அப்படின்னு, அதாவது ரகசியமாக போய் சத்தம் போடாமல் போய் பாம்பு போட்டு வரக்கூடிய விமானங்கள். அந்த விமானங்கள் எல்லாம் அதில் இந்த Tantalum உபயோகப்படுத்துறதுனால அது ரடாருடைய ரேடியேஷனில் இது தப்பிக்கும், போய் சத்தம் இல்லாமல் பாம்பு போட்டு வரும், சூடாகாது. அது குறிப்பாக பாம்ஸ் எக்ஸ்ப்ளோட் ஆகும்போது ஏற்படக்கூடிய சூடு உள்ளே இருக்கிற சிஸ்டமை பாதிக்காமல் அது சூட்டை தாங்கும். இப்படி இப்போ நீங்கள் மெடிக்கல் சயின்ஸில் எடுத்தால் ஒரு பேஸ்மேக்கர் அங்கே எங்காவது யூரோப்பில் தயாரான பேஸ்மேக்கர் அதை நம்ம வாங்கி பொருத்துவதும், நம்ம தேசத்தில் கிடைக்கிற டேண்டாலம்லேருந்து தயாராகிற பேஸ்மேக்கர் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு WHO அனுமதித்த அந்த பேஸ்மேக்கரை வைக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட 100க்கு 30 குறைஞ்சிரும், 70% குறைந்துடும், விலை குறைஞ்சிரும். நம்மக்கிட்ட அது கிடைத்திருக்கு. அற்புதமான ஒரு விஷயம். எதிர்காலம் நம்முடையது, நம்ம தேசத்துடையது. பாருங்கள், சமீபத்தில் நடந்த சிந்தூர் உலகத்தையே ஆட்டி வைத்தது. சைனாக்காரனுடைய அத்தனை மிசைல்ஸு, ரேடார் சிஸ்டம், அவனுடைய ஏர் கண்ட்ரோல் சிஸ்டம், அவனுடைய பாம்பர்ஸ் எல்லாம் பாழாக போச்சு, எதுவும் பயன்படலை. அதனால் அவனுடைய மார்க்கெட்டே சரிஞ்சு போச்சு. பல தேசங்கள் ஆப்பிரிக்காவில் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தவங்க எல்லாம் விட்டு நம்ம தேசத்தில் பேச ஆரம்பி வந்திருக்காங்க. எங்களுக்கு ஆகாஷ் ஏர் சிஸ்டம் கொடுங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், பிரம்மோஸ் கொடுங்கன்னு சொல்லி அர்ஜென்டினா, ஆப்பிரிக்காவில் இருக்கிற சில தேசங்கள், அரப் தேசங்கள் கூட அப்படி பெரிய நிலநடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு உலகம் முழுக்க நம்முடைய இந்த சிந்தூர் ஆப்ரேஷன். அதே போல ஒரு நிலை நம்ம எதிர்காலம் ராக்கெட் சயின்ஸ், சேட்டலைட், நம்முடைய மெடிக்கல் சயின்ஸ் இப்போவே நம்ம தேசத்துக்கு தான் வராங்க. பல தேசத்து என்ன சொல்வது நோயாளிகள், பெரிய பெரிய ஆப்ரேஷன், கிரிட்டிக்கல் ஆப்ரேஷன் எல்லாம் இங்கே தான் வராங்க. சமீபத்தில் ஒரு ஆப்ரேஷன் படித்தேன் பாகிஸ்தான்லேருந்து. அப்படி கழுத்து இப்படி சாய்ந்திருக்கு, முதுகெலும்பு கோணலாக இருக்குது, கை கால் விளங்காமல் இருக்குது. ஸ்பைனில் ஆப்ரேஷன் செய்யணும், ஸ்பைனை நிமிர்த்தணும். அது இங்கே வந்து நடந்துட்டு போயிருக்கு, நம்ம தேசத்துக்கு வந்திருக்காங்க. அதனால் மெடிக்கல் சயின்ஸ், குறிப்பாக ஸ்பேஸ் சயின்ஸ், அதே போல் டிஃபென்ஸ், இந்த மூன்று விஷயத்துலேயும் பெரிய ஒரு ரெவல்யூஷனரி மாற்றங்கள், அதே போல் விலை குறைப்பு அண்ட் உலகத்துடைய தலைமை தாங்கக்கூடிய ஆற்றலோடு நம்ம தேசம் மிளரப் போகிறது. அதற்கான சின்ன அறிகுறி இந்த Tantalum. அதுவும் ஆக்சிடெண்ட்டாக கிடைத்திருக்கு. இந்த மாணவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது, ஏதோ மண் ஆராய்ச்சிக்காக போயிருக்காங்க, ஆக்சிடெண்ட்டாக கிடைத்திருக்கு. ஏதோ பெரிய நாசாவும் அவங்கள தான் செய்யணும் சயின்ஸுன்னு இல்லை. நம்ம ஊர் சின்ன டவுனு, ரோப்பர் ஒரு சின்ன டவுன் அது பஞ்சாபில், அதில் இருக்கிற ஐஐடி சாதாரண மாணவர்கள், அவர்கள் மூலமாக இது உலகத்துக்கு வெளியில் வந்திருக்கு. அதனால் இயற்கை நம்மக்கிட்ட அள்ளி கொடுக்கும்போது ரெண்டு கையாலையும் அள்ளி கொடுப்பார். நமக்கான நேரம் வரணும், நாம் அந்த நேரத்துக்காக தகுதியாகணும். நம்முடைய தகுதியை வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ள சுற்றி எல்லா சூழ்நிலைகளும் மாறும், எல்லாம் நம்ம நோக்கி வரும். அதுதான் இந்த குறிப்பிட்ட டிஸ்கவரி, இந்த ஒரு குறிப்பிட்ட கண்டுபிடிப்பு எனக்கு உணர்த்துறது. சயின்டிஃபிக் சர்க்கிளில் கூட அதை சொல்கிறாங்க, இது பயோ கம்பேட்டிபிள் அப்படிங்கிறாங்க. உடம்புக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு மெட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. சைலண்ட் பாம்பர்ஸ் அப்படிங்கிற டிஃபென்ஸில் இந்த Tantalum. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு கிடைத்திருக்கு. இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். இந்த செய்தியை நான் முதல்ல காலையில் கேட்ட முதல் செய்தி இது. இன்றைய நாள் உண்மையிலேயே நமக்கு எதிர்கால, அதாவது நம்ம தேசத்து மண்ணில் நம்முடைய கடந்த காலம் 5000 10,000 வருஷ கடந்த காலம்தான் புதைந்திருக்குன்னு நினைத்தோம். ஆனால் இப்போது நம்முடைய எதிர்காலம் கூட இந்த மண்ணில், இந்த சமுத்திரத்தில், நம்ம சுற்றி இருக்கிற மலைகளில் புதைந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இயற்கை மெதுவாக கண்ணை திறக்கிற பாரதத்துடைய கண், பாரத அன்னையுடைய கண் திறக்கிறது. உலகத்துடைய குருவாக, உலகத்துக்கு வழிகாட்டக்கூடியவளாக, ஜெகத்குருவாக அவள் அந்த சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் அந்த காட்சியை நான் காண்கிறேன்னு ஸ்ரீ விவேகானந்தர் சொன்ன மாதிரி அந்த நாள் வெறும் ரொம்ப தூரம் இல்லை. எதிர்காலம் நம்ம கையில், நமக்கு பெரிய பங்கிற்கும் உலகத்துடைய திசையை முடிவு செய்வது. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.